நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மா சோபகிருது வருஷம் மாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போ இதில் வந்து இந்த மாதத்தினுடைய கிரக பலன்களையும் இந்த மாதத்தில் உள்ள சு எந்தெந்த சுப நிகழ்வுகள் இருக்குங்கிறதையும் நம்ம டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாத பயிற்சிகள் பண்ணுறோம். அதே போல் கிரக பயிற்சிகள், பெரிய கிரக பயிற்சிகளான ராகு கேது மற்றும் குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி ஒவ்வொரு பலன்களும் நம்ம போடுறோம். அதே மாதிரி இந்த மாதம் நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம். அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதம் எது வரலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஆங்கிலத்துக்கு. அது பங்குனி அடுத்த நாள் பிறக்குது. இப்போ இந்த பங்குனி பிறக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் பொறுத்தளவுக்கு பெரிய கிரகங்கள் சின்ன கிரகங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். மாத பலன்களை பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நாம் பலன் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனீஸ்வர பகவான் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம், ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், குரு பகவான் பிரகஸ்பதியான குரு சற்றேறக்குறைய ஒரு வருஷம். இதை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சந்திர பகவான் சற்றேறக்குறைய ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார். சூரிய பகவான் முப்பது நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார். இதை தவிர சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புத பகவான் சற்றேறக்குறைய நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இதை வச்சு தான் நம்ம மாத பலன்கள் சொல்கிறோம். இதுக்கு பேர் கோல் சாரம் அப்படின்னு பேர். சரி, இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா?
பிறக்கிற அன்னைக்கு காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசியை முதல் ராசியாக நம்ம சொல்கிறோம். அதில் பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது ஆறாவது ராசியான கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. ஒன்றாம் தேதி பிறக்கும் பொழுதே புத பகவான் கும்பத்துக்கு போயிடுறார். அதே போல் மாதம் பிறக்கிற அன்னைக்கு கும்பத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்துப்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். இதில் ரெண்டு கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறாங்க. அது எப்போ அப்படின்னாக்க மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி. அதுக்கு ஆங்கில தேதி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்னைக்கு கிழமை புதன்கிழமை. புத பகவான் மகரத்திலேருந்து கும்பத்துக்கு ஒன்றாம் தேதி வந்துட்டு கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகிறது மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி. இதை தவிர சுக்கிர பகவான் ஆங்கில தேதிக்கு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் தேதிக்கு மாசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி. அவர் வியாழக்கிழமை அன்னைக்கு மாறுறாரு. எங்கே மாறுறாரு அப்படின்னாக்க மகரத்திலேருந்து கும்பத்துக்கு மாறுறாரு. அப்போ இதை மாதிரி சூழ்நிலையில் இந்த கோச்சார நிலையில் கிரகங்கள் இந்த மாசி மாதம் இருக்குது. சரி, இதை தவிர இந்த மாதம் வரக்கூடிய விசேஷங்களை பார்ப்போமா? பதினாலு ரெண்டு, அதாவது பதிமூணு ரெண்டு மாதம் பிறக்குது. பிறந்த அடுத்த நாளே பதினாலு ரெண்டு மாசி மாதம். நம்ம இருக்கிறதுலே கோபத்தின் உச்சமாக இருக்கிறவர் அப்படின்றது யாரை சொல்லுவோம்? துர்வாசரை சொல்லுவோம். அவருக்கு அன்னைக்கு துர்வாசருடைய பூஜை அன்னைக்கு. அதே போல் இருக்கிறதுலையே வசந்த பஞ்சமி இருக்கிறதுல ரொம்ப முக்கியமானது இந்த வசந்த பஞ்சமி, எல்லா இடத்துலையும் கொண்டாடக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கு மாசி மாதம் தேதி அப்படின்றது நாலாம் தேதி. அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க ரத சப்தமி விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தேதி மாசி மாதத்துக்கு பத்தொன்பதாம் தேதி நடராஜருக்கு அபிஷேக நாள் அப்படின்றது அன்னைய தேதியில்.
பத்து பத்து
அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷம் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு மாதமும் மகம் வரதான் செய்யும், மக நட்சத்திரம் வரதான் செய்யும். ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம், அது மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாசி மகம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு கும்பகோணத்தில் இதை ஒவ்வொரு இதுக்கும், அதாவது மகாமகம் அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சிம்மத்தில் குரு வரதை மகாமகமாக கொண்டாடுறோம். ஒவ்வொரு மாதமும் மா ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வரதை நாம் மாசி மகமாக கொண்டாடுறோம். இதை தவிர அன்னைக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு.
இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வருகின்ற அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்துக்கு இருபத்தி ரெண்டு ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க வீடு கட்டணும் அப்படின்னாக்க நல்ல நாட்கள் பார்ப்பாங்க. பட் நல்ல நாட்களுடைய வாஸ்து நாளில் அந்த பூஜையை தொடங்கினோம்னாக்க எந்த தடையும் தாமதமும் இல்லாமல் போயிட்டுருக்குமா போயிட்டுருக்கும். வருஷத்துக்கே குறைஞ்சபட்சம் எட்டுலேருந்து ஒம்பது நாள் தான் வாஸ்து நாள் வரும். அது இந்த மாசி மாதத்தில் வருது. அப்போ வீடு கட்டணும்னு நினச்சவங்க எல்லாரும், இடம் வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேரும் வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள். அதுக்கடுத்தது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தேதிக்கு மாசி மாதம் இருபத்தேழு இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க காஞ்சிபுரத்தில் இப்போ இருக்கிற பட்டத்து சங்கராச்சாரியாரான விஜயேந்திர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு கொண்டாடப்படுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் இருபத்தி ஏழு மாசி அமாவாசை, மாசி தை அமாவாசை முடிஞ்சு மாசியில் வர அமாவாசை விசேஷமான அமாவாசை. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பங்குனி பிறக்கிற அன்னைக்கு நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, காரடையான் நோன்பு அப்படின்றது கொண்டாடக்கூடியது. அப்போ இதை மாதிரி இருக்கக்கூடிய விசேஷ நாட்களில் இந்த வருஷம் பிறக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போமா?
மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் மிகப்பெரிய வெற்றி, லாபத்தில் பெரிய ஏற்றம், திருமண யோகம் வந்தாச்சு. சித்திரையில் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் உண்டு. திருமணம் கன்ஃபார்ம் ஆயிடும். ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய காலகட்டம் இந்த வா மாசத்துல நிச்சயமாக மாசி மாசத்துல உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் மருத்துவ செலவுகள் உண்டு. பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தீர்க்கமான ஒரு சிந்தனை இருக்கும். வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல உச்சம் பெறுறதும் அவர் மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனாலையும் பெரிய ஏற்றம். இந்த மாதம் மொத்தமே உங்களுக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். நீங்கள் நினைத்த காரியம் தொழிலில் இவ்வளவு நாள் சங்கடங்கள் இருந்தது, நினைத்ததை நினைத்த இடத்தில் நினைத்தபடியாக தொழிலில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாசத்துல சூரிய பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பதினொன்றாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரப்போகிறது. வெளிநாட்டிலிருந்து பார்த்தீங்களேனால் உங்களுக்கு அதாவது இந்த இது இந்த கடல் வாணிபம் பண்ணுறவங்களுக்கு, அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம். மருத்துவ உபகரணம் விற்கிறவங்க, மருத்துவ சம்பந்தமாக எந்த ஒரு டாக்டரோ இல்லைன்னா வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் அமையிறது. இந்த மாசி மாதத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் எந்த அளவுக்கு இந்த மாசி மாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி வந்து நல்லதை கொடுக்க போகிறார் அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதம் பிறக்கும்போது ராசிநாதனான செவ்வாய் ராசியிலேருந்து பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று அவரே ராசியை பார்க்குறாரு. எப்போ ராசிநாதன் ராசியை பார்க்குறாரோ அப்போவே சொந்த முயற்சி, அதாவது சுய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதை தவிர பார்த்தோம்னாக்கா அங்கே உள்ள பிரகஸ்பதி பகவானையும் அங்காரகன் பார்க்குறார். இது கிட்டத்தட்ட நம்ம குரு மங்கள யோகத்தோட இந்த மாதம் பிறக்குது அப்படின்னா கண்டிப்பாக சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் சிவில் ஓரியன்டேஷன் செய்யக்கூடியவர்கள், அதாவது கட்டட வேலை பண்ணக்கூடிய real estate brokers, real estate promoters, இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள் மிக வசதியான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். இதை தவிர நம்ம பார்க்கும்பொழுது பிரகஸ் இந்த செவ்வாயுடைய பார்வை நான் ஏழாம் பார்வையாக அவர் உங்களுடைய ராசியுடைய நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலாம் இடம் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் லோயர் எஜுகேஷன் அப்படிம்போம். அப்போ இதுவரை இந்த மேஷராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு இதுவரை படிப்பில் இருந்த தடங்கல்களும் தாமதங்களும் ஞாபக மறதியும் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை விலகக்கூடியது. அதே போல் செவ்வாயுடைய பார்வை பத்தாம் பார்வை, பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ராசியை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடத்தை பார்க்கறது அப்படின்றது இதுவரை திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த திருமணம் கைகூடி சந்தான பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா? உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்றது சூரியன், செவ்வாய், சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். இதுவரை உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கும் சுயதொழிலில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர மேஷத்திலேயே பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கார். குரு பகவான் ஒம்போதாம் பார்வையாக உங்களுடைய ஒம்போதாம் இடத்தை பார்க்குறார். உயர்கல்வியான ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மேஷராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டா? உண்டு. இதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிப்புக்கு சம்பந்தமாக ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாட்டுக்கு பிஆர், விசா, மற்றும் கிரீன் கார்டு இதில் தடைகளும் தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இதை தவிர இந்த மேசராசிக்கு இந்த மாசி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் உள்ளது அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ஏ ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே விவரமாக எடுத்து சொல்லிட்டீங்க. இப்போ இந்த மே மேசராசிக்காரர்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்றுங்கிறது வந்து, அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிறது திரிகோணம். அந்த திரிகோணாதிபதிகள் ஒன்று கூடிய ஒரு பத்தாம் இடத்துல ஒரு கேந்திரம் ஏறி இருக்கார். அதேமாதிரி ஒன்பது கூடிய ஒரு திரிகோணாதிபதியாகிய குரு பகவான் வந்து ஒன்று ஒன்றுலேயே இன்னொரு திரிகோணம் ஏறி இருக்கார். அதேமாரி அஞ்சு கூடிய சூரிய பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து தன்னுடைய வீட்டையே ஏழாம் பார்வையில் தன்னுடைய வீட்டையே ஏழாம் பார்வையில் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி குரு பகவானும் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவானும் எட்டாம் பார்வையில் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மூணு பேருடைய திரிகோணாதிபதிகள் மூணு பேருமே அஞ்சாம் இடத்தை ரொம்ப மூணு பேருமே பார்க்கிற காரணத்தினால இப்போது இவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், குழந்தை பா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த அஞ்சாம் இடத்தை. அப்போ இந்த பூர்வ புண்ணியம் வந்து வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த பூர்வ புண்ணியத்தில் வந்து அதாவது உங்களுடைய முன்னோர்கள் வச்சுட்டு போன சொத்துக்களில் இருந்தோ இல்லை அவங்க தேடி வச்சுட்டு போனதுகளில் உங்களுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ தெரியக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சி ஒரு இடம் இருக்குன்னு வச்சுருங்களேன், அது உங்களுக்கே தெரியாது, டாக்குமெண்ட்ஸ் இருக்கிறது தெரியாது, அவர் தாத்தா வாங்கி வச்சுட்டு போனாருன்னு தெரியாது. அதெல்லாம் இப்போ புதையல் மாதிரி கிளம்பி வரக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய காலம். அதையும் நீங்களும் வந்து அது உங்களுக்கு வந்து அது தானாக வந்து அது வந்து எப்படியோ உங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய காலங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் போயிட்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். அதேமாதிரி செவ்வாயோட பார்வை நாலாம் இடத்தை பார்க்கறதுனால, ஐயா நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சொன்னாங்க, படிப்பு சம்மந்தம்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் பூமி சம்பந்தமாக இந்த இந்த நேரத்தில் வந்து வாங்கிறதுக்கோ இல்லை இப்போ ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை வாங்கிறதுக்கோ உண்டான காலமாக இருக்கக்கூடிய காலமாக அமையும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனும் சரி, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானாதிபதியான குரு பகவானும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம். அஞ்சாம் இடத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் மருத்துவ ட்ரீட்மெண்ட், அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலியமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவானும் பார்க்குறார், சனி பகவானும் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அதனால் சிறு சிறு தடங்களுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், புதுசாக வந்து கடன் வாங்குறத வந்து இல்லாத நிலைமை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் வந்து எந்தெந்த நாட்களை தவிர்க்கணும், என்ன எளிய பரிகாரம் பண்ண பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
சார் ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இதில் வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து இந்த மாசி மாத்தையிலர உங்களுக்கு பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று ஆகிய நாட்கள் வருது. அதாவது பத்தொம்போது சனிக்கிழமை, இருபது வந்து ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தொன்று திங்கட்கிழமை. இந்த மூணு நாட்கள்லையும் இதில் வந்து இங்கிலீஷ் தேதிக்கு வந்து ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி, நாலாம் தேதி பதினோ பதினொன்றரை மணி வரைக்கும் இருக்கிறது. இந்த நாட்களில் பிரயாணங்கள் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. வெளியூர் வெளிநாடு போகிறத தவிர்க்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஆக இந்த மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாருமே அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால அவங்க உங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு அவசியம் இந்த மாதம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அதனால் வந்து உங்களுக்கு சிறந்த நன்மைகள் அடைய முடியும் அப்படிங்கிறத சொ சொல்கிறோம். ஐயா சொல்லுங்கள்.
ஐயா, இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் இந்த மாசமான மாசி மாசத்தில் திருமணம் கைகூட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக முடியக்கூடிய காலம். புதிய வேலை கிடைக்கும், வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. திருமணமாகி ரொம்ப நாள் வெயிட் பண்ணுற வாழ்க்கு குழந்தை பிராப்திக்காக பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை குழந்தை பிராப்தி கிடைக்கும். இருந்தாலும் மெடிக்கல் இன்டர்வென்ஷன் இருக்கும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், எடுத்த தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். எல்லா விஷயத்திலையும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதும் அவரோடு சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் சேர்ந்து இருக்கிறது விசேஷம். அதாவது சனியும் சூரியனும் ஒன்றா சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது உயிர் காரகத்தை கெடுக்குமே தவிர பொருள் காரகத்தில் பெரிய ஏற்றத்தை நிச்சயமாகவே கொடுக்கும். உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தேனால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் பண வரவிற்கு பஞ்சமும் நிச்சயமாக இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா எட்டா ஏழாம் இடத்தை வந்து செவ்வாய் பார்க்கறது, அப்புறம் நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறது அந்த அளவு விசேஷம் இல்லை ஏழாம் பார்வையில். அதனால் வந்து தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம் உண்டு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம் இந்த மாதம். அதாவது ஜாக்பாட் அடிக்கிறது ரொம்ப நாள் கழித்து இப்போ வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமாக ரைஸ் ஆகி மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான மாதமாக இந்த மாசி மாதம் அமைய போகிறது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.